ஹரியானா அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ரஃபேல் போர் விமானத்தில் பறக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
तो अब से कुछ ही देर में टेक ऑफ होने जा रहा है राफेल, और जिसमें सवार हैं देश की राष्ट्रपति द्रौपदी मुर्मू। एक अलग मैसेज इन तस्वीरों के जरिए, ऐतिहासिक क्षण। ये तस्वीरें इस समय हम आपको दिखा रहे हैं और राफेल ने ये उड़ान अपनी भर ली है। अंबाला एयरफोर्स स्टेशन से ये उड़ान भरी और ये तस्वीरें, सीधी तस्वीरें इस समय आपको दिखा रहे हैं। सेना के सर्वोच्च कमांडर के रूप में देश की राष्ट्रपति द्रौपदी मुर्मू की ये दूसरी उड़ान है, क्योंकि इससे पहले साल दो हज़ार तेईस में सुखोई थर्टी फाइटर जेट में भी उड़ान उन्होंने भरी थी। और इसके जरिए महिलाओं की भागीदारी रक्षा के क्षेत्र में, उसको लेकर एक अलग मैसेज भी नजर आया।
கூடுதல் மற்றும் கள விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். நாட்டினுடைய முதல் குடிமகள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விமானத்தில் பறப்பது இது இரண்டாவது முறை. ஏற்கனவே போர் விமானம் சுகோய் தேர்ட்டில பறந்திருக்காங்க, இப்ப ரஃபேல்ல பறக்கிறாங்க. குடியரசுத் தலைவரோட வேறு யார் யாரெல்லாம் பயணிச்சிருக்காங்க, செய்தி தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது இந்தியாவினுடைய ஆயுத படைகளினுடைய சுப்ரீம் கமாண்டர் என்று அழைக்கப்படுகின்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஹரியானாவில் இருக்கக்கூடிய அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபால் போர் விமானத்தில் தற்போது வானில் பறந்து வருகிறார். ரஃபா இதற்கு முன்பு பல குடியரசுத் தலைவர்கள் போர் விமானத்தில் பறந்து இருந்தாலும் கூட ரஃபால் போர் விமானத்தில் பறக்கின்ற முதல் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அசம் மாநிலம் தேஜ்பூரில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து சுகோய் தேர்ட்டி போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் பறந்திருக்கிறார். பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கிலிருந்து தேஜ்பூர் பள்ளத்தாக்கு வரை சுமார் முப்பது நிமிடங்கள் அவர் பறந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து திரௌபதி முர்முவினுடைய இது இரண்டாவது போர் விமான பயணம் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த அம்பாலா விமானப்படை தளத்தில் தான் நான்காம் தலைமுறை போர் விமானம் என்று அழைக்கப்படுகின்ற பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ரஃபால் போர் விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆஹ் ஏப்ரல் மாதம் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அம்பாலா விமானப்படை தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரஃபால் போர் விமானங்கள் மிக முக்கிய பங்காற்றியது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுடைய பல போர் விமானங்களை இந்த ரஃபால் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியது. அங்கிருந்து குடியரசுத் தலைவர் தன்னுடைய அந்த போர் விமான பயணத்தை அவர் துவங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த அம்பாலா விமானப்படை தளம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான விமானப்படை தளங்களில் ஒன்றாக இருக்கிறது. அங்குதான் அனைத்து ரஃபால் போர் விமானங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதன்முறையாக பிரான்சிலிருந்து ஐந்து ரஃபால் போர் விமானங்கள் வந்தபோது அம்பாலாவில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்தில் தான் அது இணைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஃபால் கோல்டன் ஆரோஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்குவாட்ரன் படைப்பிரிவில் தான் இந்த ரஃபால் போர் விமானங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு ஏ பி ஜே அப்துல் கலாம், அதாவது குடியரசுத் தலைவராக இருந்த ஏ பி ஜே அப்துல் கலாம், அதன் பிறகு பிரதீபா பாட்டில் ஆகியோர் போர் விமானங்களில் பறந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதீபா பாட்டில் அவர்களும் சுகோய் தேர்ட்டி போர் விமானத்தின் மூலமாக அவர்கள் வானில் பறந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இரண்டாவது முறையாக போர் விமானத்தில் பறக்கிறார். ரஃபால் போர் விமானத்தில் அவர் பறப்பது இது முதன் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. போர் விமானத்தில் பறக்கின்ற மூன்றாவது குடியரசுத் தலைவர், இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய விவரங்களுக்கு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
Even at the cost of stopping.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.